அலெக்சாண்டர் அண்ணன் அவர்கள் சில வார்த்தைகள் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த புள்ளம்பாடி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய வட்டார கல்வியாளர் அவர்களே மற்றும் டால்மியா ரோட்டரி சங்கத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற எங்களுக்கு பல்வேறு விதத்தில் உதவி செய்து எங்களுக்கு இன்னும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற டால்மியா நிறுவனத்தினுடைய ரோட்டரி சங்கத்தினுடைய செயலர் திரு விஜயகுமார் சார் அவர்களையும், பொருளாளர் ரமேஷ் சார் அவர்களையும் மற்றும் இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி, நாங்கள் இங்கே டாக்டர் கலாம் கையெழுத்து பயிற்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கமே வந்து ஐயா டாக்டர் கலாம் இறந்த அன்னைக்கு நான் பத்திரிகை துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினால அவருடைய பாடி பக்கத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்போ அந்த ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டு மாணவர்களுக்கு இந்த கையெழுத்து பயிற்சியை கொண்டு போகணும்னு இந்த நிறுவனத்தை உருவாக்கணும். அதற்கு எங்களுடைய நிறுவனத்துடைய இயக்குனர் அவர்கள் முழு பொறுப்பேற்று இந்த கையெழுத்து பயிற்சி வந்து நாங்கள் பெரும்பான்மை வந்து ஆங்கில பள்ளி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் பண்ணோம். அரசு பள்ளிகளில் நாங்கள் பண்ணலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரோக்ராமை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும்னா ஒரு பெரிய பட்ஜெட்டு, அந்த பெரிய பட்ஜெட்டு இன்றைக்கி அரசு பள்ளிகளில் கொடுக்க முடியாது, மாணவர்கள்ட்ட வசூல் பண்ண முடியாதனால நாங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனுடைய அடிப்படையில் பண்ணும்போது இங்கே நம்முடைய பள்ளியில் உங்களுடைய ஆண்டு விழாவில் உங்களுடைய கலை நிகழ்ச்சிகள்லாம் பார்த்ததுக்கு பிறகு இந்த மாணவர்களுக்கு நம்ம இந்த பயிற்சியை கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கான உதவினை டால்மியா ரோட்டரி சங்கத்தில் கேட்ட உடனே எங்களுடைய ரோட்டரி சங்க தலைவர் பழனியப்பன் சார் அவர்களும் சரி, செக்ரட்டரி விஜயகுமார், பொருளாளர் ரமேஷ் சார், டால்மியா ஈடி அவர்களும் உடனடியாக அதற்கான அனுமதியினை வழங்கி இந்த பள்ளி மாணவர்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு உங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த மெடல்ஸும் இந்த டால்மியா ரோட்டரி சங்கம் வழங்கி இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து உங்களுக்கு இந்த பயிற்சியையும் முழு செலவுகளையும் டால்மியா ரோட்டரி சங்கம் வழங்கி இருக்கின்றது என்பதையும் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்குவதற்கு முன்பாக நம்முடைய ரோட்டரி சங்கத்தினுடைய செயலர் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்கிறேன்.
Thank you sir. So என் முதல் மரியாதை ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும் மற்றும் headmaster, teachers plus Kalam institute director plus என்னுடன் பணியாற்றும் திரு ரமேஷ் சார் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அழகான விஷயம் என்னன்னா கையெழுத்து, சரிங்களா? இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம எவ்வளோ படித்தாலுமே, சரிங்களா, நம்ம எழுதுனாதான் நமக்கு மார்க்கு, சரிங்களா? நீங்கள் எவ்வளோ வேணால் தெரிஞ்சிருக்கலாம், எவ்வளோ வேணால் படிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் எழுதுனாதான் மார்க்கு, சரிங்களா? இந்த எஜுகேஷன் சிஸ்டமை மாற்ற சொல்லி நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சிஸ்டம் மாறுமா அப்படின்றது தெரில. இன்னும் போகிற காலகட்டத்தில் இது மாறலாம், சரிங்களா? இன்னொன்று என்ன, நம்ம கையெழுத்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான விஷயம். நமக்கு மனசில் என்ன தோணுதோ அதை எழுதணும், சரிங்களா? நீங்கள் எழுத எழுத உங்கள் மனசும் உங்கள் கையும் ஒன்றுபடும். ஸோ அதுக்கு வந்து அந்த கையெழுத்து வந்து வரத்துக்கு வந்து ஒரு முதற்கண் முயற்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து கர்சிவ் ரைட்டிங் அப்படின்வாங்க. நான்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது 12th வரைக்கும் 4 ரூல்ஸ் நோட் எழுதணும். 12வது படிக்கிற வரைக்கும் 4 ரூல் நோட் இருக்குது பார்த்தீங்களா, 4 ரூல் நோட்டில் வந்து எழுதணும், சரிங்களா? தமிழ் வந்து ரெட்டவரி நோட்டில் எழுதணும் 12வது படிக்கிற வரைக்கும். ஸோ இன்றைக்குமே என் கையெழுத்து நான் எழுதுனா பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். இந்த மேடம் ஒருத்தங்க எழுதிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி இருக்கும். அது காரணம் என்னென்னா பயிற்சி. ஸோ நம்ம அந்த புக்கில் எழுதி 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 அந்த பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப அழகாக வந்துடும். ஸோ இந்த ஒரு நல்ல ஒரு நோக்கம் என்னென்னா கிராமப்புற மாணவர்களுக்கு ப்ளஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த கர்சிவ் ரைட்டிங்கை வந்து கொண்டு வரணும்னு நினச்ச நீங்கள் தானே நினச்சிருப்பீங்க, கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு சார்பாக எல்லாரும் ஒரு தடவை கை தட்டிடலாம் சார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது எங்களை நாங்கள் ஜஸ்ட் ஒரு உதவி தான், சரிங்களா? பட் ஆனால் அது யாராவது ஒருத்தர் வந்து பண்ணணும்னு நினைக்கணும். ஸோ நினச்சதுக்கு அவர் நன்றி. ப்ளஸ் எங்கள் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், டால்மியா நிர்வாகம் ஆகட்டும், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து சிஎஸ்ஆர் மூலமாகவும் ஒரு சின்ன சின்ன ரோட்டரி சங்கங்கள் மூலமாகவும் வந்து இந்த ஹெல்ப்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து பொறுப்பு எங்ககிட்ட கொடுத்ததுக்கு எங்கள் டால்மியா நிறுவனத்துக்கும் ப்ளஸ் இந்த ஃபண்டை வந்து கொடுத்ததுக்கு டால்மியா நிறுவனத்துக்கும் எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ கையெழுத்து போட்டீங்க இல்லையா? ஸோ கையெழுத்து ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா செக்கில் கையெழுத்து போட்டால் தான் செல்லும், சரிங்களா? அந்த மாதிரி கையெழுத்து போட்டு எங்கள் ட்ரெஷரர் சார் அவர்களுக்கும் நன்றி. ஸோ நீங்கள் எல்லாரும் நல்லா படிக்கணும், நிறைய விஷயங்களை தேடி தேடி கற்றுக்கோங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கீங்க, ரொம்ப புரியாது நான் எவ்வளோ பேசினாலும், சரிங்களா? நிறைய நல்லா படிங்க, சரிங்களா? நல்லா எழுதுங்க. நன்றி, thank you.
உங்களில் யார் யாருக்கு 100 out of 100 வாங்கணும்னு ஆசை இருக்கு? கை தூக்குங்க. யார் யாருக்கு 100 out of 100? Very good. இத்தனை பேரும் 10th 100 out of 100 வாங்கணும்னா இப்போ இந்த 6 நாள் கற்றுக் கொடுத்தாங்களா? கைப்படும் கீழே நீ டவுன். இப்போ கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சியை நல்லா எழுதினீங்கன்னா எல்லாமே 10ஆம் கிளாஸில் சென்டம் வாங்க முடியும். நான் நாமக்கல் கொங்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் எவ்ரி இயர் ஜூன் திறந்தோடனே ஃபர்ஸ்ட் அங்கே தான் ப்ரோக்ராம், எங்கள் ப்ரோக்ராம். அந்த ஸ்கூலில் அந்த பிரின்சிபால் கரஸ்பாண்டன்ட் சொல்ல ஒரே வார்த்தை, எங்கள் ஸ்கூலில் சென்டமும் ஸ்டேட் ரேங்க்கும் வாங்குறதுக்கு ஒரே காரணம் ஹேண்ட் ரைட்டிங் தான் சார்.
அதுக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எவ்ரி இயர் எங்களை சொல்லிடுவாங்க, ரீஓப்பன் ஆச்சுன்னா மறுநாள் நாங்கள் எங்கள் டீம் அங்கே இருப்பாங்க அந்த ஸ்கூலில். ஸோ அந்த வகையில் நீங்கள் எல்லாமே அடுத்த ஆண்டு 10th போகும்போது பெரிய அளவில் எல்லாமே சென்டம் வாங்குறதுக்கு உங்களுக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங் சப்போர்ட்டிவாக இருக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் எழுதணும். Okay, thank you. அடுத்து நம்முடைய ட்ரெஷரர், எப்போ கேட்டாலும் எங்களுக்கு இன்முகத்தோட எந்த உதவிகள்னாலும் எங்களுடைய ரோட்டரி சங்கத்திலே செய்யக்கூடிய சார் அவர்களே, ரமேஷ் சார் அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நல்ல இனிஷியேட்டிவ். ஒரே ஒரு இது, இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இதே சப்போர்ட் எங்கள் மூலியமாக உங்களுக்கு கண்டினியூ ஆகுன்றதை இது மூலம் தெரிவித்துக்கிறேங்க. Thank you.
அடுத்து காலம் கருதி நம்முடைய வட்டார கல்வி அலுவலர் மேடம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு எல்லா விதத்துலையும் உதவி செய்யக்கூடியவங்க. இப்போ அவங்களுக்கு சொல்லும் போதே சார் நீங்கள் கொடுத்தது நான் சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம்னு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களும் மேடம் இன்னைக்கு பல வேலைகள் இருந்தாலும் இந்த தேர்தல் நேரத்திலையும் அவங்க இந்த பணியை ஒதுக்கி நம்ம நிகழ்ச்சியில் கலந்துட்டதுக்கு கலாம் இன்ஸ்டியூட் சார்பிலையும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் மேடம் வந்து இன்னும் நிறைய ஸ்கூல்களுக்கு இந்த ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக கலாம் இன்ஸ்டியூட்டும் டால்மியா ரோட்டரி சங்கம் செய்யறதுக்கு தயாராக இருக்கும். மேடம் அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
டால்மியாவின் ரோட்டரி கிளப்பில் இருந்து நம்மளோட பள்ளிக்கு வருகை புரிந்து நம்மளோட மாணவர்களோட கையெழுத்து சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த செக்ரட்டரி மற்றும் ட்ரெஸரர் அவர்களுக்கும், அப்புறம் இப்போ அவங்க சொன்னாங்க அண்ணன் அண்ணன், உங்களுக்கும் அண்ணன் தான் அவரு. பாருங்களேன், அண்ணன் மாதிரி தான் இருக்கிறாரு இல்லை? சார் வந்து எந்த ஒரு கல்வி செயல்பாடுகளாலும் முன்னாடி நின்று ஹெல்ப் பண்ணணும், நல்லா பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கும் அப்புறம் கலாம் இன்ஸ்டியூட்ல இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய அம்மையார் அவர்களுக்கும், உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல அந்த ஆசிரியர் எங்க சார், அவங்க தான் மெயினே எழுதுறாங்க, அவங்க தான் 2 பேரும் தான் வரணும், அவங்களுக்கு தான் கைத்தட்டலே கொடுக்கணும். அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்த இங்கே பணியாற்றக்கூடிய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் அவர்களுக்கும், அவங்க கொடுத்ததை வந்து முழுமையாக எடுத்துக்கிட்ட மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எப்படிடா ஜாலியா இருக்கீங்களாடா எல்லாரும்? கத்தக்கூடாது, வாய் திறந்து பேசணும், கத்தக்கூடாது. ஏன்னா நிறைய சாப்பிட்டீங்க, சார் கேட்டாங்களே சாப்பிட்டீங்களான்னு, எல்லாரும் நல்லா அழகா சத்துணவு சூப்பரா சாப்பிட்டீங்க அப்படிதானே? முகத்தை எல்லாமே பார்த்தேன் நான், எல்லா முகமும் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு தடவை பார்த்தேன். சரி, நல்லா சொல்லுவாங்க, கையெழுத்து எப்படி இருக்கோ அப்படிதான் உன் தலையெழுத்து இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களை அப்படி சொல்லுவாங்க, உன் கையெழுத்து எப்படி இருக்கோ அப்படிதான் உன் தலையெழுத்து இருக்கும் அப்படின்னு. இப்ப சார் சொன்னாங்கல்ல, செக்கில் கையெழுத்து போடுற அளவுக்கு உங்களோட கையெழுத்து வரணும்னு சொல்லிட்டு உங்களை வாழ்த்துனாங்க. செக்கில் கையெழுத்து போடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நமக்கு நம்ம செக்கில் போடுறதை விட இன்னும் நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செக்கில் கையெழுத்து போடணும், புரியுதா? அதனால இந்த சொல்லி கொடுத்து எதுவுமே வந்து நம்ம ஒண்ணு கத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை அத்தோட விட்டுட்டா அதனோட பயன் இல்லை. இப்ப இதுக்கான செலவு முழுவதும் ரோட்டரி கிளப் அவங்க எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? எதுவுமே நமக்கு எளிமையா கிடைச்சா நமக்கு அதனோட வேல்யூ வந்து புரியாது, காசு கொடுத்து வாங்கினாதான் புரியும். ஆனா இது வந்து உங்களுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க. ரோட்டரி கிளப் அப்படின்னாலே தன்னோட வருமானத்துல இருந்து மத்தவங்களுக்கு உதவி செய்ய, மத்தவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அந்த கிளப், புரியுதுங்களா? அதனால மாணவ செல்வம் உங்க எல்லாருக்கும் அந்த கிளப் வந்து உதவி பண்ணியிருக்கு. இந்த கையெழுத்தை நீங்க தொடர்ந்து எழுதணும், தினமும் எழுதணும், தொடர்ந்து எழுதணும். இதுக்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்க கவனிச்சுக்கணும். மாணவர்கள் தினமும் ஒரு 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 ஆஃப் பேஜ், ஒரு 2 வரியெல்லாம் பத்தாது, ஒரு ஆஃப் பேஜாவது எழுதிட்டு வாங்கடா. நான் ஒரு டெய்லி புக்கில், இங்கிலீஷ் புக்லையோ இல்லை வேற இங்கிலீஷ் சப்ஜெக்ட் புக் அதில் வந்து கொடுத்து இதை எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லுங்க. அவன் தப்பா எழுதினாலும் பரவாயில்ல, ஹேண்ட் ரைட்டிங் கரெக்டாக வந்துச்சுன்னா நாளடைவில் நீங்க கரெக்ஷன் பண்ணி அந்த குழந்தைய வந்து சரியா எழுத வச்சிடணும். இப்போ பேப்பரே நம்ம வேல்யூஷன் பண்றாங்க 10th 12th அப்படின்னா, இப்போ சிபிஐ இதில் எல்லாமே வந்து அடுத்தடுத்து எக்ஸாம் போகும்போது அந்த ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் டீச்சர் ஒரு மார்க் போடுற மனநிலையே மாறும். ஹேண்ட் ரைட்டிங் ஐயோ முத்து முத்தா எழுதியிருக்கானே அப்படின்னு நீ தப்பா எழுதிருந்தா கூட மார்க் போடுவாங்க. அதனால தப்பு தப்பா எழுதிடலாமா? அதாவது ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தா ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், நமக்கு சந்தோஷமா மார்க் போடுவாங்க. நல்லாவே எழுது, என்னத்தான் எழுதியிருக்கான் அப்படின்னு திட்டிகிட்டே மார்க் போடுவாங்க, அப்படித்தானே? நமக்கு சந்தோஷம் வேணுமா, திட்டுறது வேணுமா, வருத்தம் வேணுமா, மகிழ்ச்சி வேணுமா? மகிழ்ச்சி தானே. அப்ப அந்த மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும், உங்க ஆசிரியருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும், உங்களோட பேப்பர்ஸை பின்னாடி நாள்ல கரெக்ஷன் பண்ணக்கூடிய அவங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும், உங்க அப்பா அம்மாவுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும், புரியுதா? அதனால தயவு செஞ்சு இவங்க நமக்காக அவங்களோட உழைப்புல வந்த ஊதியத்தையும் வருமானத்தையும் நமக்கு செலவிட்டு இருக்காங்க. அதை வந்து நல்லபடியா நீங்க பயன்படுத்திக்கணும், தொடர்ந்து எழுதணும். டீச்சர்ஸ் வந்து இதை மறந்துடாம ஃபாலோ பண்ண வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தைங்க வந்துருவாங்க. இப்ப உங்க சொல்லி கொடுத்தவங்க ரெண்டு அம்மா, இவங்க ரெண்டு பேரும் தானே உங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. எங்க ஜோ, அவங்களுக்கு thanks சொல்ற மாதிரி ஜோரா கைத்தட்டுங்க பாப்போம். நல்லா கைத்தட்டு. என்னடா சோர்ந்து போயிட்டு இடையில. Thank you thank you thank you. சரி, தேங்க்ஸ்டா எல்லாருக்கும். செல்லக்குட்டிங்க, அழகு அழகு. சரி, இப்போ நீங்க எழுதுறது மட்டும் இல்லாம உங்க கூட உங்க ஃப்ரெண்டெல்லாம் உட்காந்து எழுதுவாங்கல்ல, அவங்களும் நல்லா எழுதுறாங்கன்னா அவங்களே எழுத சொல்லி சொல்லணும், புரியுதுங்களா? தொடர்ந்து செய்யலாமா? சாருக்கு 2 பேருக்கும், சார் 3 பேருக்குமே இல்லை இவங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லுங்க. உங்க ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீங்க டெய்லி தொடர்ந்து எழுதி கடைசி வரைக்கும் இந்த ஹேண்ட் ரைட்டிங் கொண்டு போவீங்களா, கொண்டு போக மாட்டீங்களா?
கொண்டு போவோம்னு மட்டும் சொல்லாம நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத வாய் திறந்து சொல்லுங்க. இந்த ஹேண்ட் ரைட்டிங் பயிற்சி இப்ப எடுத்துக்கிட்டீங்கல்ல, இந்த பயிற்சியை நீங்க எது வரைக்கும் கொண்டு போவீங்க, எது வரைக்கும் பயன்படுத்துவீங்க? எல்லாரும் வாய் திறந்து சொல்லு, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லு. 12th அப்புறம் அவ்வளவுதானா? காலேஜுக்கு அப்புறம் அவ்வளவுதானா? இங்க இல்ல, இங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க, சின்ன குழந்தைங்க எல்லாம் சொல்லுங்க. டீச்சர் சொல்லி தராங்களா இப்படி சொல்லுங்கன்னு? சார் சூப்பரா வந்துருவாங்க என் குழந்தைங்க. சரி செல்லுங்களா, தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும் சரியா? சார் அனைவருக்கும் நன்றி.
நம்முடைய பயிற்சியாளர் அவர்களுக்கு நம்முடைய ஏஐஓ அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்பு. முன்னாடி வாங்க. மேடம் சொன்ன மாதிரி இந்த பயிற்சி வந்து திருச்சி, சென்னை பெருநகரங்கள்ல நடக்குது. 15 நாள் கோர்ஸு. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 2500 ரூபாய் சார்ஜ். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 15 நாளைக்கு 2500 ரூபாய் திருச்சியிலே நடக்குது ஹேண்ட் ரைட்டிங் கோர்ஸ். ஆனால் இங்கே வந்து நம்ம இலவசமாக எல்லா குழந்தைகளுக்கும் அதை ரீச் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த எஃபோர்ட் போட்டோம். அதுக்கு டால்மியா ரோட்டரி மிக செய்த உதவி நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். அடுத்து இந்த பயிற்சி எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி ஃபீட்பேக் ஃப்ரம் the students.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த ஹேண்ட் ரைட்டிங் சொல்லி கொடுத்ததுனால பிற்காலத்தில் நம்ம 10th 12thலாம் போகும்போது நமக்கு ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருந்தால் திருத்துற டீச்சருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஸ்டூடெண்ட்டு வந்து இவ்வளோ நீட்டாக எழுதியிருக்கான், பார்க்கறதுக்கே இவ்வளோ நீட்டாக இருக்குது. அவங்க நம்ம தப்பாக எழுதினா கூட அவங்களுக்கு ரைட்டாக தெரியும். அதனால நிறைய மார்க்ஸ் கூட ஸ்கோர் பண்ணலாம். அவங்க சொல்லி தரும்போது ஒவ்வொரு எழுத்தையும் பாருங்க, நான் எப்படி எழுதுறேன்னு பாருங்க, அதை போல நீங்களும் எழுதணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லி தராங்க. நம்ம நல்லா கவனிச்சோம் அப்படின்னாலே அதை அந்த எழுத்தை நம்ம அப்படியே அழகா எழுதலாம். அந்த மாதிரி நம்ம 10th 12th 6th அந்த மாதிரி எந்த வகுப்பு போனாலும் நமக்கு நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக அது யூஸ் ஆகும். ஹேண்ட் ரைட்டிங் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை தான். ஹேண்ட் ரைட்டிங் நம்ம நல்லா நீட்டாக எழுதணும். நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் எக்ஸாமில் எழுதுறது தான். நம்ம அதே மாதிரி சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கலாம், படித்ததை எழுதிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தா நம்ம வந்து ஹேண்ட் ரைட்டிங் இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக வரும். அந்த மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் செஞ்சுட்டே இருந்தோம்னா ஹேண்ட் ரைட்டிங் நம்மளை போல் வேறு யாராலையும் எழுத முடியாது அப்படின்ற தைரியம் நமக்கு வரும். அப்போ நம்ம இன்னும் நல்லா பெஸ்ட்டாக எழுதுவோம். அப்போ நம்ம டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நம்ம ஸ்டூடெண்ட் இவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம 100க்கு 100 வாங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you miss.
Thank you, thank you.
தற்பொழுது மாணவர்களுக்கு இந்த பயிற்சியில் சிறப்பாக எழுதுகிற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் அந்த கிளாஸ்லேயே பெஸ்ட்டாக எழுதுகிற மாணவர்களுக்கு கேடயமும் வழங்கப்படுகிறது. அந்த கேடயத்தினை டால்மியா ரோட்டரி சங்கம் வழங்கியிருக்கின்றது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம ஸ்கூலில் இல்லை, எல்லா ஸ்கூலுக்கும் அவங்க தான் அந்த மெடல்ஸ் அடிச்சு கொடுத்துருக்காங்க டால்மியா ரோட்டரி சங்கம். அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுங்க. மெடல்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு டால்மியா ரோட்டரி சங்கம். Thank you.
First standard A, Iniya. S Iniya. Certificate. வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களை பாராட்டு சான்றிதழ் வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாக்கண்ணே. S Yazhini.
S Yazhini first prize. கை தட்டுங்க. Third prize M Dharani. First B Adikesavan first prize. Second prize Jofin. Jofin அங்க போங்க. இங்க வாங்க, ஆதிகேசவன் அங்க போயிருங்க. ஆ சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா. எல்லாம் முடிச்ச உடனே அப்புறம் இங்க குரூப் போட்டோ எடுக்கணும். S Yazhini வாங்க. ஜோபின் இங்க வந்துருங்க. ஜோபின் இங்க வந்துருங்க. யாழினி போங்க. Second A Liliet Martina first prize. Liliet Martina அங்க போய் நில்லுங்கம்மா. கை தட்டலாமே. அங்க போங்க madam. Second prize Amy Felix. Amy Felix. Third prize Tomi Anto. இங்க போங்க, எமி எங்க போங்க. Tomi Anto. Second B first prize Mouli Yudarshan. Mouli Yudarshan.
நான் வாசிக்கவா? கொடுங்க. செகண்ட் ஏ சொல்லியாச்சா? செகண்ட் பி, செகண்ட் பி. நான் இப்ப நேம் வாசிக்கிறவங்க கொஞ்சம் விரைவிர நீங்க வாங்க. Second B Ritheesh, P Ritheesh, Bipin C. Third A Rakesh. இப்போதைக்கு கொஞ்சம் நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நில்லுங்க. Rakesh, third A Rakesh. Second prize Venba. Third prize Pradeep. Third B Dakshitha, first prize. Second prize Haritha. Third prize Akasra. Fourth A Kamalesh, first prize Kamalesh. Second prize Livona Bharathi. Third prize Daria Varnika. Fourth B Shane Varshan, Shan Varshan. Fourth B Shan Varshan. Hashini R Hashini. Third prize E Rakeswaran. Fourth C M Dhyana, Bugil Antony, Jose Vinusa, Dhanyasri. Fifth A Dhanya, A Dhanya, Sasmitha, Shivani. Fifth B Yugansiya Mary, Rachel, Poovarshini.
Sir ரொம்ப கொண்டு போகாதீங்க.
Fifth C Hrithik Roshan, Anandraj, Yazhini.
வீடியோ போய்கிட்டு தான் இருக்கு.
ஓ, வீடியோவா? இங்கே எல்லாம் பாருங்க.